First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பிளவுபட்டு இருக்கிறது காரணமே ஓ பன்னீர்செல்வம் தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒன்றிணைய விடாமல் தொண்டர்களை பிரித்தாலும் சதியை செய்கிறது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு எடப்பாடி மீது ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டி பேசுகிறாரு. அதிமுகவுடைய தொண்டர்களுடைய மனநிலை என்னன்னா, நீங்கள் எப்படியாவது சண்டை போட்டுக்கோங்க வா, உங்களுடைய பிரச்சனை, கட்சியினுடைய பதவிகளுக்காக நீங்கள் முட்டி மோதி சண்டை போடுறீங்க, ஆனால் தொண்டர்களாகிய நாங்கள் என்ன பண்ணோம்? நாங்கள் வழி வழியாக வந்த எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் வந்த ஆர்வமாக இருக்கக்கூடிய எங்களை நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய சதியை செய்கிறீங்க? அதே போல் பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மூத்த முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்வினையாற்றக்கூடிய ஒரு சூழல் தினம் தினம் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது தான் அரசியல் வட்டாரங்களில் இப்போ அதிக அளவில் பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒன்றிணைக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கூட ஆர்வம் காட்டலை. எத்தனையோ முறை பேச்சுவார்த்தைக்கு நம்ம ஈடுபட்டோம், முயற்சி பண்ணோம், ஆனால் அதற்கு கொஞ்சம் கூட கவனம் செலுத்தலை. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி யாரோ ஒருவர் ஏதோ ஒரு எதிர்கட்சி வந்து ஜெயிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி சூழ்ச்சி செய்கிறாரு. இதனால் வந்து அதிமுகனுடைய தொண்டர்களுடைய அவங்களுடைய உண்மை விசுவாசம் வந்து பாழா போகிறது. கட்சியின் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாறக்கூடிய ஒரு சூழல். அதிமுகவிலிருந்து நம்ம வேற கட்சிக்கு போகலாமா, மாற்று கட்சிக்கு நம்ம ஓட்டளிக்கலாமாங்கிற மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தியது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து வைக்கிறாரு. ஆனாலும் அதிமுக இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்கள் ஒரு நாளும் மாற்று கட்சிக்கு வேறு கட்சிக்கு அவர்கள் பிரிந்து செல்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும், ஆனால் அதிமுகவுடைய பிளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம் இருக்கின்ற போது யாருக்கு நம்ம ஆதரவாக இருப்பது, யாரை ஆதரிப்பது, யாரை எதிர்ப்பதுங்கிற மனநிலை குழப்பத்தில் இருக்கிறதுனால தொண்டர்கள் கொஞ்சம் சலசலப்பு இருக்கிறாங்க. அதனால தான் நிர்வாகிகள் எல்லாம் இப்படி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதிமுகவினுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் அவர்கள் வந்து சோர்ந்து போகக்கூடிய நிலைக்கு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதிமுக வலுவான கட்சியாக மாற்றுவது நீண்ட நெடிய காலமாக மாறிவிடும். அதற்கு நம்ம வழிவிடக்கூடாதுங்கிறதுனால தான் SP Velumani, Thangamani, CV Shanmugam, Sengottaiyan உள்ளிட்டவர்கள் குழு அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டாங்க. ஆனால் அதற்கு பலனளிக்காமல் காலதாமதமாக போய்கிட்டு இருக்கிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய 4-5 பேர் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாபெரும் குற்றச்சாட்டு தொடர்ந்து எடப்பாடி மீது சீனியர்கள் தொடர்ந்து கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த சூழலில் சசிகலா அவர்கள் மாஜி அமைச்சர்கள் எல்லாம் வந்து சசிகலாவை தொடர்பு கொண்டு இப்போ இருக்கிற சூழல் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கொண்டே இருந்தால் அதிமுகவை ஒரு கட்டத்தில் வந்து எங்கேயோ கொண்டு போய் கடைசி நிலையில் விட்டுட்டு அதிமுக குழி தோண்டி புதைப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி தயங்க மாட்டார் அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் சசிகலா அவர்களிடம் சொல்லி அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் மறைமுகமான பேச்சுவார்த்தை தொடர்கிறது. சசிகலா அவர்களும் மாஜி அமைச்சர்களுடன் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்வது, எடப்பாடி பழனிசாமி எப்படி நம்ம டீல் பண்ணுறது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிமுக இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது கடும் கோபத்தில் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டிட்டு வேற வேலையை பார்க்கலாங்க அப்படின்னு அதிமுகவுடைய தொண்டர்கள் அடுத்த கட்டத்துக்கு வராங்க அப்படிங்கிற நிலையில் தான் இருக்கிறாங்க. இதற்கு சரியான ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி காலதாமதம் பண்ணால் அவருக்கு தான் அதிமுகவில் எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருக்கக்கூடாதுங்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம் வருவதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி சரியான முடிவு எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு தொண்டர்கள் இப்போ எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை விடுக்கக்கூடிய நிலையில் போய்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு முன்பாக ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் அவரும் ஈடுபடுவார் என்றுதான் அதிமுக வட்டாரங்களில் நிர்வாகிகள் மத்தியில் விசாரித்த போது பேசுகிறாங்க. பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.